Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் எழுபத்தி இரண்டாவது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம், காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருத்தருமபுரம் சிவஸ்தலம் திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் காரைக்கால் கடைத்தெரு மெயின் ரோடு பொறையார் செல்லும் திசைக்கு எதிர்ப்புறம் நாகை செல்லும் சாலை உள்ளது. இச்சாலை வழியே சென்றால் தருமபுரம் கைகாட்டி வழி உள்ளே நாலு கிலோமீட்டர் செல்ல வேண்டும். சாலை கோயிலோடு முடிகின்றது. பக்கத்தில் செல்லும் சாலை திருநள்ளார் சாலையுடன் இணைகிறது. அச்சாலையில் தக்கலூர் எனும் வைப்புத்தலமும் உள்ளது. திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் யாழ்முரிநாதேஸ்வரர், இறைவி தேனமிர்தவள்ளி. தீர்த்தம் விண்டு தீர்த்தம், தலவிருட்சம் வாழை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் மாதர் மடப்பிடி என்னும் யாழ்முறி பதிகம் பாடிய தலம் ஆகும். திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருவேட்டக்குடியைச் சென்று பெருமானை கண்ணார கண்டு வாயார பதிகம் பாடிய பின்னர் திருஞான சம்பந்தர் பெருமானார் திரு தருமபுரம் நன்னினார். அத்தலத்திலிருந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரது தாய்வழி சுற்றத்தாரும் பிள்ளையாரை இனிதே வரவேற்று மகிழ்ந்தனர். அந்நிலையில் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் நாயனாரின் திருவடியை வணங்கி வீழ்ந்து தங்களின் தன்னார் தமிழ் பதிகங்களை யாழிட்டு வாசிக்கும் புண்ணிய பேறு பெற்றேன் என புகன்றார். அதனை கேட்ட அவர்களின் சுற்றத்தினர், பாணரே, தங் தாங்கள் யாழிட்டு வாசிப்பதனால்தான் அவர் தம் பதிகங்கள் உலகில் சிறப்புற்று பரவுவதாயிற்று என்றனர். இப்பொல்லாங்கு உரையை கேட்ட பாணர் மனம் நடுங்கி அயர்வுற்று அப்பொல்லா கூட்டத்தார் உண்மை உணர வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு ஆளுடை பிள்ளையாரின் திருவடிகளை வணங்கி, தேவரீர் யாழினில் அடங்கப் பெறாதபடியான திருப்பதிகம் பாடியருள வேண்டுமென இரந்து வேண்டினார். பிள்ளையாரும் மக்களின் கண்டத்திலும் யாழிலும் இசை நூலிலும் நுவலப்பட்ட எல்லா முயற்சியிலும் அடங்கப்பெறாத மாதர் மடப்பிடி என்னும் இத்திருப்பதிகத்தை பாடி அருளினார்.
பாணரும் இப்பதிகப் பாடலை யாழிட்டு வாசித்துத் தொடங்கியும் முடியாமை கண்டு வருந்தி மனம் உளைந்து, இவ்யாழன்றோ இவர்களுக்கு இத்தகைய எண்ணத்தை அளித்து என்னையும் ஈடழித்தது என எண்ணி அதனை உடைக்கப் புகுந்தார். பிள்ளையாரும் அச்செயலைத் தடுத்து, பாணரே வேண்டாம், இச்செயலை விடுக. சிவசக்தியின் திருவிளையாட்டெல்லாம் இக்கருவியால் இயலுமோ? முடிந்தளவு முயன்றிடுக என எனக் கூறி தான் பற்றிய யாழினை அவரிடம் கொடுத்தார். இதனால் இப்பதிகம் யாழ் முறியதாயிற்று. திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திரு தர்மபுரம் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடையுடையும் மலைமகள் துணையென மகிழ்வர். பூதவினைப்படை நின்றிசை பாடவும் ஆடுவர். அவர் படர்சடை நெடு முடியதோர் புனலர். பேதமோ டேழிசை பாடுவர். ஆழ்கடல் வெண்டிரை இரை நுரை கறை பொருது வெம்மி நின்ற அயலை தாதவிழ் புன்னை தயங்கு மலர்சிறை வண்டறை எழில் பொழில் குயில்பயில் தருமபுரம் பதியே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. தருமபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் தலைவனாகிய ஈசன் அழகிய பெண் யானையையும் இளமையான அன்னத்தையும் போன்ற நடை கொண்ட மலைமகளான உமையவளை உடனாகக் கொண்டு துணையாகப் பெற்று மகிழ்பவர். படர்ந்த சடைமுடியில் கங்கையை கொண்டவர். மறைப்பாடல்களையும் ஏழிசையும் இசைப்பவர். அப்பெருமான் கடலின் அலைகள் இரைச்சல் கொண்டு கரையை நோக்கி மேலெழுந்து மோத அயலில் விளங்கும் புன்னை மரங்கள் ஒளிரும் மலர்களில் சிறகுகளைக் கொண்ட வண்டினங்கள் அழகுற இசைக்க பொழில்களில் வாழும் குயில்கள் அதனை பயிலவும் விளங்கும் அழகுமிக்க தர்மபுரத்தில் வீற்றிருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு அட்டமா சித்திகள் யாவை என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று அனிமா, ரெண்டு லகிமா, மூணு பிராப்தி, நாலு பிரகாமியா, அஞ்சு மகிமா, ஆறு ஈசித்வம், ஏழு வசித்துவம், எட்டு காமவசாயிதா. அனிமா என்பது மிகச்சிறிய உயிரினமாக தன்னை செய்து கொள்ளுதல். லகிமா தன்னை எடையற்றவனாய் செய்து கொள்ளுதல். பிராப்தி வேண்டிய வண்ணம் வேண்டியவற்றை பெறுதல். பிரகாமியா இச்சா சுதந்திரம் மிக படைத்திருத்தல். மகிமா மலை போல் தனது வடிவத்தை வலிமையை பெருக்கிக் கொள்ளும் திறன். ஈசித்துவம் ஈசனைப் போல் அனைத்தையும் ஆளும் திறன் பெற்றிருத்தல். வசித்துவம் பிறரை தன்வசப்படுத்துதல். காமவசாயிதா எதையும் அடையும் வல்லமை பெற்றிருத்தல். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.